வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் palani neikkarapatti பக்கத்தில் இருக்கக்கூடிய PRG பள்ளிக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே உணவே மருந்து மனிதா நீ திருந்து அப்படிங்கிற கான்செப்டில் மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக இங்கே கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பள்ளி மாணவிகள் மொத்தமே 4000 பேத்துக்கு மேலே கலந்துக்கிறாங்க. மக்கள் வந்த வண்ணம் போன வண்ணமாக இருக்கிறாங்க. இங்கே முழுக்க முழுக்க எது சார்ந்து இந்த நிகழ்வு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மரபு சார்ந்த அனைத்தையுமே இங்கே பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்குது. முக்கியமாக உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. பாரம்பரிய உணவு, பாரம்பரிய அந்த வாழ்வியல் முறை, இது சார்ந்து அத்தனையுமே இங்கே இருக்குதுங்க. நம்மளுடைய மரபு விளையாட்டுகள்ல இருந்து எல்லாமே இங்கே இருக்குது. ஒவ்வொரு குழந்தைகளுமே காட்சிப்படுத்துறாங்க. எப்படின்னா உணவு சார்ந்து எல்லாத்தையுமே காட்சிப்படுத்துறாங்க. எந்த உணவு நல்லது, எது நல்லது கிடையாது, மருத்துவம் எது சிறந்தது, எந்த மருத்துவம் கூட, இந்த மாதிரிலாம் பல தகவல்களை வந்து இங்க சொல்றாங்க. அது அத்தனையுமே குழந்தைங்க, இந்த பள்ளி குழந்தைங்க மூலியமாவே மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா இருக்குது. இங்க காய்கறி ரகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு, கிழங்குகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது, உணவுகள், நோ ஆயில் நோ பாயில் என்று சொல்லக்கூடிய நம்ம சமைக்காமல் உணக்கூடிய உணவு, ஜூஸ் வகைகள், தேநீர்ல எத்தனை வகையான தேநீர்கள் இருக்குது, இது எல்லாமே இங்க வந்து பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொன்றுக்கும் ரொம்ப சிரத்தை எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு கிளாஸ் ரூம்களையும் வகுப்பு அறைகளையே பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு வகுப்பு அறைகள்லையும் ரொம்ப சிறப்பா வடிவமைச்சிருக்கிறாங்க. அங்க என்ன கான்செப்ட் வைக்கிறாங்களோ அந்த கான்செப்ட் ஏத்த மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்க எல்லாருமே இப்போ நம்ம வந்து வரிசையா நம்ம பார்க்கலாங்க, என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து நாமளும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பள்ளி மாணவிகள் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டோட மாடல் அங்க என்ன சிறப்பா இருக்குதோ அந்த சிறப்பான விஷயத்தை வந்துட்டு இங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து சிம்லால என்ன ஸ்பெஷல், அதே மாதிரி நாலந்தா லைப்ரரி, இது எல்லாமே அவங்க வடிவமைச்சிருக்காங்க. டிசைனாவே பண்ணி அந்த குழந்தைங்க வந்து கண்காட்சியா இங்க வச்சிருக்கிறாங்க. நம்மளோட இந்தியா கேட்ல இருந்து எல்லாமே இங்க இருக்குது. மாடலா வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் என்ன ஸ்பெஷலோ அதை வந்து மாடலா இங்க வச்சிருக்கிறாங்க. குஜராத்ல ராட்டை சுத்துற மாதிரி எடுத்திருக்கிறாங்க. காந்திஜியே சுத்துற மாதிரி ஒரு செட்டப் இங்க வந்து பண்ணிருக்கிறாங்க. ரொம்ப நல்லாவே பண்ணிருக்கிறாங்க. அந்த பழைய இதுல கூலங்கள்ல வச்சு செட்டெல்லாம் அமைச்சு ரொம்ப சிறப்பா பண்ணிருக்கிறாங்க. அடுத்து பீகார் தாபா, அங்க என்னென்ன மாதிரி உணவுகள்லாம் இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் உணவாவே லைவா இங்க வச்சிருக்கிறாங்க. உணவு அப்படியே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு.
So we have resembled this one.
Buddha statue. Oh, okay okay. பீகாரோட emblem வந்து புத்தா, அதனால இந்த புத்தா ஸ்டாச்சு வச்சிருக்கிறாங்க. அங்க ரொம்ப ஃபேமஸ் வந்து பீகார் தாபா வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதனுடைய ஸ்டாலை அப்படியே இங்க வந்து அந்த டிசைன் பண்ணி அப்படியே வச்சிருக்கிறாங்க. அங்க என்ன உணவுகள்லாம் கிடைக்குமோ அந்த உணவையும் இங்க காட்சிப்படுத்திருக்கிறாங்க. இங்க என்ன பண்ணிருக்கிறீங்க?
Dishes of West Bengal and Andhra Pradesh.
O, West Bengal Andhra பிரதேசோடைய food இல்லையா?
Famous.
Famous food. Okay, West Bengal Andhra பிரதேசத்துல என்னென்ன ஃபேமஸ் ஃபுட் இருக்கோ அந்த உணவுகளை வந்து இங்க அப்படியே காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இங்க என்ன பண்ணிருக்கிறீங்க?
We display the dishes of West Bengal and Andhra Pradesh.
Oh, okay
These are famous foods of West Bengal and Andhra Pradesh.
okay, thank you.
இங்க என்ன வச்சிருக்கிறீங்க நீங்க?
Healthy snacks of Odisha.
Okay okay, ஒடிசானுடைய healthy snacks எல்லாம் வச்சிருக்கீங்களா?
Yes.
ஒவ்வொரு ஸ்டேட்டினுடைய பாரம்பரிய உணவுகள்லாம் இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்ப்போம். இங்க என்ன பண்ணிருக்கீங்க?
So this is the dishes made in Uttarakhand.
உத்தரகாண்டோட ஸ்பெஷலான உணவுகள்லாம் இங்க வச்சிருக்கீங்க இல்லையா? Thank you. இங்கே வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டினுடைய உணவுகள், பாரம்பரிய உணவுகள் எல்லாமே இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. நம்ம அப்துல் கலாம் இருக்கிறாரு, அவர்கிட்ட பேசுவோம். நீங்க யாரு?
I'm Abdul Kalam.
Okay, நீங்க என்ன வச்சிருக்கீங்க? ஏதோ டிஸ்பிளே எல்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா?
Tamil Nadu dishes.
Tamil Nadu dishes அதெல்லாம். Okay, thank you.
Thank you.
இது என்ன கான்செப்ட் மேம்? நம்மளுடைய தெய்வங்களாக இங்க சித்தரிச்சு எல்லாம் வச்சிருக்காங்க.
Kerala dish வச்சு.
ஓகே, ராஜஸ்தான் டிஷ்ஷஸும் கேரளா ஓகே, என்ன மாதிரி டிஷ்ஷஸ் இதெல்லாம்?
டிஷ்ஷஸ் வச்சு.
வந்து பாரம்பரிய ரகங்களா?
Traditional dish.
Traditional dishes வச்சிருக்கீங்க. Okay, thank you. இங்க ராஜஸ்தானும் கேரளானுடைய பாரம்பரிய உணவு வகைகள் எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய வெவ்வேறு மாநிலத்தினுடைய பாரம்பரிய உணவுகள் அனைத்துமே இங்க வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அத்தனையுமே குழந்தைங்க மூலியமாவே காட்சிப்படுத்தப்பட்டு அதை பத்தின விவரங்களையும் குழந்தைங்களை வச்சு சொல்ல வைக்கிறாங்க. இங்க வர்ற மக்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன சந்தேகம்னாலும் குழந்தைங்களை தீர்த்து வைக்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து இங்க உருவாக்கி இருக்கிறாங்க. ஹெல்த்தி ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம பாரம்பரிய தின்பண்டங்கள் இங்க நிறைய வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு உணவு பாத்தீங்கன்னா என்ன கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா என்ன தேவையோ அதை வந்து உற்பத்தி பண்ணி அதை செய்து வந்து சாப்பிட்றத தவறிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி என்னெல்லாம் நம்ம மரபு வழக்கொழிந்து போன எல்லா ரகத்தையுமே இங்க வச்சிருக்கிறாங்க. அவல் லட்டு, கடலை லட்டு, எள்ளு லட்டு, எள்ளு உருண்டைகள், அதிரசம், பயிறு வகைகள், இப்படி வந்து எல்லாமே நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தி நிறைய வகைகள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதை நல்லாவும் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி முளைக்கட்டின பயிறு வகைகள், திணையில வந்து மாவு லட்டு பண்ணியிருக்கிறாங்க. திணை மாவு லட்டு, கம்பு லட்டு, எள்ளுருண்டைகள், இப்படி நிறைய ரகங்கள் பாரம்பரிய ரகத்தை எல்லாம் காட்சிப்படுத்தி குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எது வந்து நல்ல உணவு அப்படிங்கிறதையும் சொல்லியும் கொடுத்துருக்குறாங்க. இங்க வந்து குழந்தைங்களை வச்சுட்டு கோவாவை அப்படியே அந்த செட்டப் அதே மாதிரி ஃபீல் பண்ற மாதிரியே செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
கோவால இருக்கிற அதே செட்டப் அப்படியே பண்ணிருக்காங்க. இந்த இடத்துல நிக்கும் போது அப்படியே ஒரு ஃபீல் ஆகுதுங்க. அந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்க. அந்த ரிசார்ட் ஓரத்துல எப்படி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அமைச்சு கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. ரியலா இருக்கு எல்லாம். 7 மாநிலத்துல இருக்கக்கூடிய ட்ரைபல்ஸ் அவங்களுடைய வாழ்வியல் முறையை அப்படியே எடுத்திருக்கிறாங்க. 7 சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த 7 மாநிலத்தினுடைய செட்டப் வந்து இங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்னென்னு கேட்போம் ஒரு டே. 7 சிஸ்டர்ஸ்ங்கிறது என்னென்ன?
Pradesh, Assam, Meghalaya, Manipur, Tripura, Mizoram, Assam.
Okay, இங்க என்ன பண்ணிருக்கிறீங்க இந்த ஸ்டேட்டோட இதெல்லாம்?
இங்கே வந்து 7 சிஸ்டர் ஸ்டேட்ஸ் வந்து நாங்கள் செட்டப் பண்ணியிருக்கோம்.
Okay
That's
okay, thank you. அவங்களோட உணவு முறைகள், அவங்களுடைய அந்த 7 மாநிலத்தினுடைய பாரம்பரிய உணவு முறையோடு வாழ்வியல் முறையையும் இங்க அப்படியே காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. 7 சிஸ்டர் ஸ்டேட்ல அவங்களுடைய பாரம்பரிய நடனம் இது எல்லாமே இந்த பொண்ணுங்க வந்து நானும் காலையில இருந்து பாக்குறேங்க. விசிட்டர்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இவங்க வந்து ஆடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆடுங்க. சோ அந்த அந்த சாங்ஸ் ஓடிட்டே இருக்கு. அந்த சாங்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஆடிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களோட அந்த பாரம்பரிய சாங் போட்டு அவங்க பாட்டு ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே, thank you, thank you, நன்றிங்க.
thank you.
இந்த பள்ளியில சின்ன குழந்தைங்களை வச்சு ஒரு 100 நாட்டினுடைய கொடிகளை வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு கொடிகளையும் யார் எது கேட்டாலுமே கரெக்டா குழந்தைங்களும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு சிறப்பா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இங்கே குழந்தைங்களை வச்சுட்டு பயாலஜிக்கல் கண்ட்ரோல், அதாவது உயிரியல் கட்டுப்பாடு, அதை வந்து முழுக்க முழுக்க ஒரு கிளாஸ் ரூம்குள்ளேயே அந்த செட்டப்பை வந்து இங்க பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்கிறாங்க. இதை பத்தி என்ன பண்ணியிருக்கிறாங்க என்னங்கிறத அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய பூச்சி, அந்த பயாலஜிக்கல் கண்ட்ரோல் ஏஜென்ட் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா. அது வந்து ஃபர்டிலைசர் கிடையாது, அதுவும் ஒரு கிருமி, நல்ல கிருமி. இந்த நல்ல கிருமியை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து ஸ்ப்ரே பண்ணோம்னா தென்னை மரத்தில் இந்த பூச்சியை வந்து சாப்பிட்டு கண்ட்ரோல் பண்ணும். இந்த பூச்சியோட இன்க்ரீஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி சாயிலோட fertility and growth of the பிளான்ட்டை வந்து நமக்கு நல்லா வளமையாக கொடுக்கும். அந்த கான்செப்டில் தான் பயாலஜிக்கல் கண்ட்ரோல், உயிரியல் கட்டுப்பாடு அப்படிங்கிற. ஃபார் எக்ஸாம்பிள் மண் முள்ளை முள்ளால் எடு, அது மாதிரி ஒரு பாக்டீரியாவை ஒரு பாக்டீரியாவை அழிச்சு நம்ம காப்பாற்றணும்.
ரொம்ப சிறப்புங்க.
That's all.
Thank you, thank you.
Thank you, thank you. There are many varieties in coconut tree in India, but we can only take 12 varieties in India. மொத்தம் 12 வகையான varieties இந்தியாவில் இருக்கிற தென்னை மரத்தை எடுத்து வச்சிருக்கோம். இந்த கங்கா போண்டங்கிற தென்னை மரம்லாம் இப்போ வந்ததாமா.
நவ் இப்போ வந்தது. இப்போ புதுசாக ஒருத்தர் பொள்ளாச்சியிலேருந்து வந்து சொன்னார், நம்ம இளநீல உள்ள அந்த வழுக்கைன்னு ஒன்று சாப்பிட்றோம்ல, அதுலேருந்து கேன்சரை குணப்படுத்துறதுக்கு 80% வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அவார்ட்லாம் வாங்கிட்டாங்க. ஸோ வந்து நம்ம அந்த ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் இதெல்லாம் குடிக்கிறதுக்கு பதிலாக இளநீ நல்லா சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்லிட்டு போனார் எங்ககிட்ட. மக்கள் அனைவரும் இளநியை குடிச்சு உடம்பு ஹீட்டை குறைக்கும். இளநீ உங்களுக்கு தெரியாதுல்ல, உள்ளே இருக்கிற வழுக்கை வேஸ்ட்டுன்னு சொல்லி போடாமல் அதை நம்ம நல்லா எடுத்து சாப்பிட்டுக்கலாம், உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியானது.
டீச்சர்ஸே ரொம்ப சிறப்பா இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, குழந்தைங்க மனசுலயே நல்லா பதிய வச்சிருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்கக்கிட்டேன்னு அந்த உயிரியல் கட்டுப்பாடு எப்படி இருக்குங்கிறத ஒரு இந்த கிளாஸ் ரூம்லயே அப்படியே லைவா எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த குழந்தைங்களுக்கு வந்து தற்சார்பு வாழ்வியலை பத்தி மனசுல புகுத்துறதுக்கான ஒரு சூழலையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஸோ ஒவ்வொரு குழந்தைங்களுக்குமே ஒரு விவசாயி ஆகணுங்கிறது கூட ஒரு மனசுல தோன்றிருக்கும். அந்த அளவுக்கு இங்க வந்து ஒரு கிளாஸ் ரூம் தான் நினைக்கிறோம், அதுக்குள்ளேயே அந்த செட்டப் எல்லாத்தையுமே வளர்த்து காமிச்சிருக்கிறாங்க. இதுக்கான அவங்க பண்ணியிருக்கிற வேலைகள் ரொம்ப சிறப்பு, பாராட்டக்கூடியதும் கூட. ஏன்னா இதுக்கு இவ்வளவு மெனக்கிட்டு இருக்கிறாங்கிறது பார்க்கும்போது தான் தெரியுது. ஒவ்வொன்றையும் வளர்த்து அத்தனையும் சொல்ற அளவுக்கு ஒவ்வொருத்தரையுமே கத்து கொடுத்தும் வச்சிருக்கிறாங்க, செய்யவும் செய்யறாங்க, செயல்முறையிலையும் வச்சிருக்கிறாங்க. நன்றிங்க மேடம். இங்க வந்து இங்க இருக்கிற குழந்தைங்க என்ன சொல்றாங்கன்னா, துரித உணவுக்கு அடிமையாகிறத நிறுத்திட்டு ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும் அப்படிங்கறத கான்செப்டை இந்த இதுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. இந்த ஹாலுக்குள்ள stop junk food addiction, eat healthy food அப்படிங்கிற மாதிரி இங்க எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. எதெல்லாம் ஜங்க் ஃபுட், எதெல்லாம் துரித உணவு அப்படிங்கறத அந்தந்த உணவுகளையே காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. காட்சிப்படுத்திட்டு இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கறத இங்க எல்லாரும் சொல்லி இருக்கிறாங்க. குழந்தைங்களே சொல்ற மாதிரி இங்க செட்டப் பண்ணிருக்கிறாங்க. இதெல்லாம் சாப்பிடலாமா?
ஆமா.
சாப்பிடக்கூடாதா? ஏன் சாப்பிடக்கூடாது?
ஏன்னா இது ஜங்க் ஃபுட்.
ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாதா?
ஆமா.
சாப்பிட்டா என்ன ஆகும்?
சாப்பிட்டா வாமிட் இல்ல
உடம்பு சரியில்லாம போயிருமா? அப்ப என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிடுவீங்க?
ஹெல்தி ஃபுட் தான் சாப்பிடணும்.
ஓ, ஹெல்தி ஃபுட் தான் சாப்பிடணுமா? என்னெல்லாம் ஹெல்தி ஃபுட்னு தெரியுமா? என்னது?
Apple, mango, cauliflower, strawberry.
வெண்டைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் ஹெல்தி ஃபுட் இல்லையா? பீர்க்கங்காய், புடலங்காய், snake gourd, bottle gourd, pumpkin இதெல்லாம் ஹெல்தி ஃபுட் இல்லையா? அதெல்லாம் ஹெல்தி ஃபுட் தானே? அதெல்லாம் சாப்பிடுவீங்களா?
ஆ.
Okay, thank you. பிடிக்காதா? அதெல்லாம் சாப்பிடுங்க சரியா? காய் காயின்னு என்ன முடியுதோ அந்த காய்லாம் நல்ல காய், அதெல்லாம் சாப்பிடுங்க சரியா? கத்திரிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காய், பூசணிக்காய், அவரைக்காய். இந்த அரங்குல என்ன வச்சிருக்காங்கன்னா பனை சார்ந்த பொருட்கள், முருங்கையில வந்து வேல்யூ ஆடட் பண்ணிருக்கிறாங்க, மதிப்பு கூட்டி நிறைய பொருட்கள் வச்சிருக்கிறாங்க. தேன், விதவிதமான தேன்களை வந்து இங்க பார்க்க முடியுது. அது மாதிரி எல்லாமே இந்த ஒரு அரங்குக்குள்ள வச்சிருக்கிறாங்க. பனையில என்னென்ன பண்றாங்க, அந்த மதிப்பு கூட்டல், பனை ஓலைகள்ல செஞ்சிருக்கிற கூடைகள், பாரம்பரியமா என்னெல்லாம் பயன்படுத்துனாங்களோ அது எல்லாத்தையுமே இங்க காட்சிக்கு வச்சிருக்கிறாங்க. தேன்கள்ல பொட்டி வச்சு எடுக்கக்கூடிய வயல் காடுகள்ல பொட்டி வச்சு எடுக்கக்கூடிய தேன் பொட்டி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் முருங்கை, அதை பயன்படுத்தி என்னெல்லாம் மதிப்பு கூட்டு பொருட்கள் செய்ய முடியுமோ அத்தனையுமே செய்து இங்க காட்சிக்காக வச்சிருக்கிறாங்க. முருங்கையில நிறைய வேல்யூ ஆடட் இருக்குது. ஆயில்ல இருந்து மாத்திரைகள், காஸ்டியூம்ஸ் நிறைய வச்சிருக்கிறாங்க. இட்லி தோசை பொடி, முருங்கை தேனு. ஸோ முருங்கையில என்னெல்லாம் மதிப்பு கூட்டி பண்ண முடியுமோ அத்தனையுமே இங்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தேன் ரகங்கள் வெவ்வேறு விதமான வச்சிருக்கிறாங்க. மலை தேன், கரும்பு தேன், வேம்பு தேன், அருகம்புல் தேன், கொம்பு தேன், நாவல் தேன், காட்டுப்பூ தேன், குளோவர் தேன், துளசி தேன், முருங்கை தேன், இப்படி வெவ்வேறு விதமான தேன்கள் அந்த தேனை ஊத்தியே காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த அரங்குல கிழங்குகள், வாழைப்பழங்கள், பிரவுன் சுகர், சர்க்கரை செய்யறது, இதை பத்தினது மட்டும் இந்த அரங்குல வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ மொதல் நாட்டு சர்க்கரை செய்யறதுக்கான ஒரு மெஷின் இங்க வச்சிருக்கிறாங்க. இதை பத்தி கேட்போம் அந்த குழந்தைங்க கிட்டயேன்னு. இது என்னப்பா?
இது சுகர் கேன் ஜூஸ் எடுக்கிற மிஷின். இதுல இருந்து ஜூஸ் எடுத்து இந்த ஸ்டவ் மேலே வச்சு நம்ம பொருத்திட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் பாயில் பண்ணோம்னா அது மேலே ஒரு க்ரீனிஷ் பாயில் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே இது மேலே க்ரீனிஷ் லேயர் ஒன்று கிரியேட் ஆகும்.
ஓகே ஓகே
அந்த க்ரீனிஷ் லேயர் வந்த உடனே மேலே ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு அதை ரிமூவ் பண்ணும்.
ஓகே.
ரிமூவ் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே இதோட கலர் வந்து க்ரீன்ல இருந்து எல்லோவாக சேஞ்ச் ஆகும். அப்படி சேஞ்ச் ஆன கொஞ்ச நேரத்துலேயே அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு பிளேட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி கூல் பண்ணிடணும். கூல் பண்ணால் நமக்கு மொலாசஸ் கிரியேட் ஆகும். அது கிரியேட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபைனாக அரைச்ச சுகரில் இதை ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு brown sugar ready.
O, எடுத்து காமிங்க அதை.
Brown sugar process தான்.
ஓ, இந்த மாதிரி பண்ணிட்டு அது மாதிரி ரெடி பண்ணிடலாமா?
இது வந்து வித்தவுட் கெமிக்கல் மேம்.
Without chemical.
இது ரெண்டுமே வித்தவுட் கெமிக்கல் மேம். இது வந்து வித்தவுட் கெமிக்கல் அச்சு வெல்லம் மேம். இது மண்டை வெல்லம். இது வந்து கெமிக்கல் ஆட் பண்ணது மேம். கெமிக்கல் ஆட் பண்ணது வந்து இது வந்து சப்போர்ட் மேம். இது வந்து சோடா, இது வந்து சுண்ணாம்பு மேம்.
சப்போர்டைட். ஆ,
இது மூணையும் ஆட் பண்ணி இந்த கலப்படம் இருக்கிறது பண்ணுறாங்க மேம்.
ஓ ஓகே, தேங்க்யூப்பா.
Thank you.
Blue ஜாவாங்களாம் இந்த வாழைக்காய் பேரு. ப்ளூ கலர்ல இருக்குதுங்களா? இது என்ன வாழைக்காய் ப்ளூ கலர்ல இருக்கு?
இது ஒரு எஸ் மேம், இது சவுத் ஏஷியாவில் கிடைக்கிறது மேம். இது அதிகமாக ப்ளூ கலரில் தான் மேம் இருக்கும். பேர் ப்ளூ ஜாவா.
இங்க பாரு, ப்ளூ கலர்ல வாழைக்காய். ப்ளூ கலர் தானா? எங்க கிடைக்குது இந்த ப்ளூ கலர்ல?
சவுத் ஏஷியாவில்.
சவுத் ஏசியால. ஓகே. ஓ, ப்ளூ கலர்ல கிடைக்குது.
சவுத் ஏஷியா, இந்தோனேஷியா, மலேசியா இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் இது அதிகமாக கிடைக்குது மேம்.
ஓகே. ஓ, இந்த ப்ளூ கலர்ல வாழைக்காய் கிடைக்குதுங்களா?
எஸ் மேம்.
ஓ,
இது வெண்ணிலா ஃப்ளேவரில் தான் மேம் அதிகமாக இருக்கும்.
வெண்ணிலா ஃபிளேவர்லயா?
வெண்ணிலா ஐஸ்கிரீம் டேஸ்ட்டில் இருக்கும் மேம்.
அதுல வந்துட்டு இந்த ப்ளூ வாழைக்காய் வந்து பயன்படுத்துறாங்களா?
Yes ma'am.
ப்ளூ வாழைக்காய். இங்க இந்த குழந்தைங்க வந்து நிறைய வாழைப்பழ ரகங்களை காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நிறைய கிழங்கு வகைகள் இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இங்க மரவள்ளி கிழங்கு, கருணை கிழங்கு, உருளை கிழங்கு, பனங்கிழங்கு, அதுக்கப்புறம் சேனை கிழங்கு, கோஸ் கிழங்கு, டர்னிஃப்ங்கிறத வந்து கோஸ் கிழங்குங்க. அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, சேனை கிழங்குல 2 ரகம் வச்சிருக்கிறாங்க. கஸ்தூரி மஞ்சள், கூகை கிழங்கு, சேம்பு, ராசவள்ளி கிழங்கு, வயநாடு மஞ்சள், கொடி உருளை, பால் சேம்பு, நல்ல நீளமா இருக்குங்க பால் சேம்பு, காய்வள்ளி கிழங்கு. இருந்து மத்த கிழங்குலாம் எங்கங்க? Okay okay. உருண்டை சேம்பு நல்லா பெருசா இருக்குதுங்க. உருண்டை சேம்பு இதுக்கு பேரு. அந்த காலத்துல எல்லாம் ஒவ்வொரு ஊர்லயுமே மருத்துவமனைன்னு இருக்கும். முக்கியமா பாட்டி மருத்துவம்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டி மருத்துவத்தினுடைய செட்டப்பை அப்படியே இங்க வச்சிருக்கிறாங்க. ஒரு சின்ன குடில், அந்த குடிலுக்குள்ள அந்த மருத்துவம் சார்ந்த எல்லாமே இருக்கிற மாதிரி, உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அந்த செட்டப் அப்படியே இருக்குங்க. இங்க என்ன பண்றீங்க? இது என்னது? இது என்னது? இது இது என்னதுப்பா?
பாட்டி வைத்தியம்.
பாட்டி வைத்தியமா?
பாட்டி வைத்தியம்.
ஓகே. என்ன வச்சிருக்கீங்க?
மரம், அடுப்பு,
மருத்துவம் சார்ந்து எல்லாமே வச்சிருக்கீங்களா?
கூடை.
ஓகே. அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு பல்வலிக்கு, கால் ஆணி பிரச்சனைக்கு, சுளுக்குக்கு, நினைவாற்றல் இருக்கிறதுக்கு, கை கால் மூட்டு வலி, மூக்கடைப்பு, தொண்டை புண்ணு, இது மாதிரி பிரச்சனைகள் எது வந்தாலும் நம்ம ஊர்ல இருக்கிற மூலிகைகள் மூலியமாவே பாட்டி வைத்தியத்தின் மூலியமா சரி பண்ணிக்க முடியுங்கிறத இங்க காட்சியா பண்ணியிருக்கிறாங்க. அது அத்தனை ரகங்கள், அத்தனை மூலிகைகளையுமே இங்க வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. அடுப்பு இல்லாம சமைக்கிற உணவை பத்தி இந்த அரங்குல வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க குழந்தைங்க. இதுல வந்து ஜூஸ்ல இருந்து சூப்பு வகைகள், துவையல் வகைகள், கடலைகள்ல பருப்பு வகைகள், தானியங்கள் அனைத்தையுமே பயன்படுத்திட்டு நோ ஆயில் நோ பாயில்ங்கிற கான்செப்ட்ல வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. சமைக்காம சாப்பிடக்கூடியதை இங்க வலியுறுத்தி இந்த அரங்கு இருக்குதுங்க. இது குழந்தைங்களை வச்சே பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் இது சார்ந்த அறிவை வந்து புகுட்டுற மாதிரி இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த அரங்குல இந்த பள்ளி மாணவர்களை வச்சு பல வகையான டீ தயார் பண்ணி காட்சிப்படுத்திருக்காங்க. தேநீர் பலதரப்பட்ட தேநீர், அதே மாதிரி பலதரப்பட்ட பால் வகைகள் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இங்க உள்ள குட்டி மாடுமே உள்ள காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அப்படியே ஒரு ஃபுல் செட்டப் இதுக்குள்ள இருக்குதுங்க. தேநீர் வண்டி, அந்த பழைய கால தேநீர் வண்டியையும் இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இதுல அந்த மாணவிகளை வச்சு இது என்னென்ன பால், என்னென்ன தேநீர் வகைகள் இருக்குது அப்படிங்கிறத இவங்களுக்கு ஒரு கல்வியா சொல்லி கொடுக்குற மாதிரியும் இங்க காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த அரங்குல பள்ளி மாணவிகளை வச்சு சுருள் பாசி எப்படி வளர்க்கணும், அந்த வளர்க்குற சுருள் பாசியை என்ன மாதிரி எல்லாம் மதிப்பு கூட்டலாம், எப்படி எல்லாம் உணவா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய சட்னி வகைகள்ல இருந்து, குழம்பு வகைகள்ல இருந்து, ஜூஸ் வகைகள்ல இருந்து எல்லாத்துலயுமே எப்படி இந்த சுருள் பாசியை பயன்படுத்தலாம்ங்கிறது பயன்படுத்தி உணவு முறையாவே உணவுகளாவே இங்க வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அபூர்வமா இருக்கு. நம்ம சும்மா சாதாரணமா ஜூஸ் அது மாதிரி தான் கேள்விப்பட்டிருப்போம். இந்த குழந்தைங்க இந்த ஸ்பைரலா பயன்படுத்தி தக்காளி சாதம், லெமன் சாதம், அதுக்கப்புறம் இட்லி, தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், இது எல்லாத்துலயுமே இந்த சுருள் பாசியை வந்து பயன்படுத்தி உணவுகளாக காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. சோ இவ்வளவு செய்ய முடியுமா அப்படிங்கிறது இங்க பாக்குறவங்க எல்லாத்துக்குமே விழிப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரியும் எல்லாருக்கும் தெரியுற மாதிரியும் வச்சிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா பாராட்டக்கூடியது. வளர்ப்பு முறைய அப்படியே இந்த கிளாஸ் ரூம்குள்ளேயே செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய விதமான ஜூஸுகள், அதாவது நம்ம வந்து மாதுளை, சாத்துக்குடி, கிரீன் டீ, இந்த டீ வகைகள், தேநீர் வகைகள் இதெல்லாம் போடுறது உண்டு. அதுல இந்த சுருள் பாசியையும் பயன்படுத்தலாம் அப்படிங்கறத இங்க காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்க்காரப்பட்டியில இருக்கிற PRG பள்ளி மாணவிகளை வச்சு ஒரு மரபு சார்ந்த அனைத்துமே இங்க கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. 30க்கும் மேற்பட்ட அரங்குகள், 1000க்கும் மேற்பட்ட காட்சிப்படுத்துதல், இது எல்லாமே ஒரே இடத்துல இந்த பள்ளியில நடந்திருக்குது. பாரம்பரிய விளையாட்டு போட்டிகள் இப்படி நிறைய இருக்குது. இது எல்லாமே ஒரு சாதனை பட்டியல்ல இன்னைக்கு இடம் பிடிச்சிருக்கு. இந்த PRG பள்ளி வந்து சாதனை பட்டியல்ல இடம் பிடிச்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. PRG பள்ளிக்கு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு இது மூலியமா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது இல்லாம இங்க சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற அத்தனை பேருமே இங்க வந்துட்டு போயிருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே மரபு சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வா இருந்தது. அத்தனையுமே ஒரே இடத்துல கிடைக்கும் போது பார்க்கும்போது ஒரு திருவிழா மாதிரி இருக்கும் இல்லையா? அப்ப இந்த PRG பள்ளி ஒரு திருவிழாவே இங்க வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எல்லா குழந்தைங்க, அவங்களுடைய பெற்றோர்கள், ஊர் மக்கள் எல்லாருமே ஒரு திருவிழா கொண்டாட்டம் போல இங்க நடந்துட்டு இருக்குதுங்க. எல்லாரும் தங்களுடைய வீட்டு விழாவா நினைச்சு கொண்டாடுற மாதிரியே ஒரு சூழல் இங்க இருக்கு. இது மாதிரி ஒரு சிறப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்த இந்த PRG பள்ளிக்கு நம்ம எல்லாருமே நன்றி தெரிவிச்சுக்கிடுவோம். ரொம்ப சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. இதே மாதிரி ஒவ்வொரு ஊர்கள்லையும்.
இந்த PRG பள்ளி மாதிரியே முன்னெடுத்து செஞ்சோம்னா நம்ம மரபு சார்ந்த பாரம்பரியம் சார்ந்த பல விஷயங்கள் அழிவை நோக்கி போகாமல் மீண்டும் ஒரு புத்துணர்வு பெற்று எல்லா மக்களோட மக்களா பரவி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருமே இதே மாதிரி செய்வோம். வணக்கம், நன்றி.